ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை, ஒரு மனிதனோட கைரேகை மாதிரி இன்னொரு மனுஷனுக்கு இல்லை. இப்போ ஜாதகம் மட்டும் பொதுவான ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பொதுவானது, தனித்துவமானதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. தனி மனிதனுக்கான ஒரு ஜோதிடமா நம்ம பார்க்குறோம் பிரதர். அதான் கேபின்னு சொல்லுவோம். ஜோதிடம் முழுமை அடைஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா இன்னும் முழுமை அடையலைங்க. அந்த காலத்துலேருந்து பிருகு மகரிஷியா இருக்கட்டும், பராசரரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பிரதர், உண்மையாவே குழந்தை பிறந்த நேரம் அப்படின்றது தொப்புள் கொடியை கட் பண்ணோன்னே அது சுவாசிக்கிற முதல் சுவாசம் தான். அதை 12 விஷயங்களையும் பார்க்கணுங்க, சரிங்களா? நெற்றி முதல் கழுத்து வரை, காது முதல் கைகள் வரை, இவ்வளோ விஷயங்களும் அடங்கியது தான் பிரதர் ஜோதிடம். ஓகேங்களா? இப்போ நீங்களே புரிஞ்சுப்பீங்க, நம்ம மெத்தடில் 2 நிமிஷத்துக்கு ஒரு மாற்றம் வந்துடுது. ஆக்சுவலாக முறைப்படி ஜாயின் பண்ணி அக்ஷய ஜோதிட வித்யாலயம் அப்படிங்கிறதுல பாரம்பரியம் திருக்கணிதம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதை விட அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய உயர்கணித சார ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேபி முறை கற்றுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கேஇ மெத்தடு கற்றுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது கேஇ மெத்தடு பார்த்துட்டு இருக்கேன் பிரதர்.
கேஇ முறை அப்படின்னா ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா என்ன ஜி இது வந்து விளக்கம்?
பிரதர் கேஇ முறை அப்படின்னா ஒன்றும் இல்லை பிரதர்.
ம்.
அதாவதுங்க, ஒவ்வொரு கட்டு தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குங்க.
ம். ம்.
அத்தனை 12 பாக்ஸையும் அந்த இடத்துல தனித்தனியாக ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத 12 பாவத்தையும் பிரித்து சொல்லுவாங்க. அதுதான் ஒரு ஜோதிடம். ஏன்னா தலையிலிருந்து பாதம் வரைக்கும் முழங்காலு, தொடைப்பகுதி, ஓகேங்களா, பிரிஸ்டம், மர்மஸ்தானம், சிறுநீரகம், அது சமசப்தம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி 12 விஷயங்களையும் பார்க்கணுங்க, சரிங்களா?
ம்.
நெற்றி முதல் கழுத்து வரை, காது முதல் கைகள் வரை, மார்பகம், இதயம், வயிறு, அடிவயிறு, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு அந்த மாதிரியான விஷயங்களை ஒவ்வொரு ஜோதிடக்காரவங்களுக்கும் நான் பிரிச்சு அவங்க ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்துருக்கேங்க.
ம்.
ஒவ்வொரு ஜாதகமும் அப்படிதான் பார்த்துருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஜாதகமே ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா?
ஆக்சுவலாக இது ஆமாம் பிரதர், இதெல்லாம் சரியா இருக்கணும்ல பிரதர்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
தலை சிந்தனை, அவர் யார் எப்படிப்பட்ட பர்சன் அங்கே சொன்னா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போயிடும். அப்ப நெற்றி முதல் கழுத்து, அவர் எப்படி பேசுவார், பேச்சு திறன் என்ன, சுவைத்திறன் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். அப்ப காது முதல் கைகள் வரை, ஏதாவது காதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, கை ஏதாவது உடஞ்சிருக்கா, ஸோ இந்த மாதிரி மார்பகம் அங்க என்னெல்லாம், இவ்வளோ விஷயங்களும் அடங்கியது தான் பிரதர் ஜோதிடம்.
இது எங்க கத்துக்கிட்டீங்க? ஆக்சுவலா வந்து ஜாதகம் பார்க்க போறவங்க ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு போனாங்கன்னா 10 பொருத்தம் மட்டும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே கேட்க மாட்டாங்க அதிகமா.
ம்
ஸோ நீங்க 12 உடம்புல வந்து இவ்வளோ அங்கங்கள் தலைமுடியில இருந்து பாதம் வரைக்கும் சொல்றீங்களா, இது எப்படி பிரிச்சீங்க?
ம்
எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? இது எப்படி கத்துக்கிட்டீங்க?
பிரதர், ஆக்சுவலாக இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் வேடிக்கையாக கூட இருக்கும்.
ஆ.
ஆக்சுவலாக அது 2011 ஏழாம் அறிவு பார்த்தோம் இல்லையா? அப்போ ரொம்ப சின்சியராக பார்த்துட்டு இருக்கப்ப ஸ்ருதிஹாசன் சொல்லுவாங்க, எங்கேயோ நடக்கிற விஷயங்கள்லாம் பஞ்சாங்கத்தில் பார்த்து இங்கே கணிச்சு சொல்கிறாங்க, அது எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் வரும்.
ஆமா. ஓகே. ம்.
ஸோ அங்கே ஒரு கிளிக் ஆச்சு எனக்கு. அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அதோட அடுத்த வெர்ஷன் என்ன, எங்கே பார்க்கணும் என்னன்றது எனக்கு தெரிலங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா கொஞ்சம் இதெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருப்பார். அவர் ஊரில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் ஆச்சுனாக்க மந்திரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அவர் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாரு. ஸோ எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, ஈடுபாடும் இல்லை, அது மேலே நம்பிக்கையும் எனக்கு இல்லை. இந்த இடத்துல கட்டி வந்தால் கூட இவர்கிட்ட போய் மந்திரிச்சா சரியாக போயிடும், காய்ச்ச தலைவலினா போய் மந்திரிச்சா சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம். இந்த டேப்லெட்டை சாப்பிட்டா அது சரியாயிரும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எங்கள் தாத்தா அந்த நம்பிக்கையை தான் கொடுத்தாரு.
ம், ம். ஓகே. ஆ. ம், ம், ம்.
பெருசாக ஒன்றும் மந்திரத்துல எல்லாம் அதை சரி பண்ணல அவர்.
ஆ.
ஸோ அதனால அதுக்கு நான் சப்போர்ட், அந்த ஒரு ஜீன் இருந்தது. அதாவது ஜோதிடத்துக்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் ஒன்று கேட்டீங்க இல்லையா, ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ஓகே. ம், ம். ம். ம்.
ஸோ தாத்தா வந்து இருந்த இடத்த கோயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி இந்த கடவுள் பணிகள், பூசாரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொன்று தொட்டு ஒன்று இருக்கும். அது நம்ம ஜீனில் இருக்கப்போ ஒரு டக்குன்னு கிளிக் ஆகிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி 2011 கிளிக் ஆனதுங்க. ஆக்சுவலாக எனக்கு சொல்லிக் கொடுத்த என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முதல் வார்னிங் என்னன்னா, நீ நடிக்கக்கூடாது.
ஆ.
100 மையங்கள் இருக்குது.
ஓகே. ஓ!
அங்கே நான் ஜாயின் பண்ணி 1.5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணேன்.
ம், ம்.
முதல் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் தேடல் அதிகமாச்சு.
ம்.
அதனால் என்ன பண்ணிட்டேன், கேபி அப்படின்னு சொல்லி திருச்சியில் அருண் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கிட்ட படித்தேன்.
ம்.
அப்புறம் உலக புகழ் திருப்பூரில் வளர்ராஜன் ஒருத்தர் இருக்கார், இந்த இப்படி போட்டு வச்சிருப்பார், அவர்கிட்டையும் படித்தேன்.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா. ஆ.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம தேவராஜன், அதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட படித்தேன், இளங்கோவன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆ. ஓகே. ஆ.
அவர் அப்படி இருக்க மாட்டார்.
ம், ம், ம்.
அந்த குணங்கள் எனக்கு வந்து, அதாவது பிரதர் எதுக்கு பிரதர் நடிக்கணும், எனக்கு எதுக்கு நடிக்கணும்?
ம், ம்.
இது ஆக்சுவலாக பிகாமு, பிபிஏ இந்த மாதிரி ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜில் இருந்த ஒரு சிலபஸ்.
ஓகே.
தேவையில்லாமல் இவனுங்க பரிகாரம் அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி அதனால அந்த அதெல்லாம் முறி. நீங்கள் சொல்லுங்களேன், ஜோதிடத்தில் உண்மையாகவே பரிகாரங்கிறது வேற.
ம், ம்.
108 தேங்காய் உடைங்கன்னு யாரு சொன்னது? 108 கொண்டக்கடலை மாலை எடுத்து ஒன்னொன்னா கோர்த்து குரு பகவானுக்கு போய் நீ மாலையா போட்டுட்டு வா, உன் கஷ்டம் தீர.
ஆ. ஆமா, ஆமா.
108 உட்கார்ந்தவர் என்ன வரன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு இல்ல.
அந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படி அதுக்கு மேல ஹோமம் பண்ணணும் அது இதுன்ற மாதிரி சொல்லி நிறைய ஒரு
ஸோ மக்களை குழப்பத்திலேயே எப்பயுமே வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த பரிகாரங்கிற பேர்ல.
வச்சிருக்காங்க இல்லையா?
ஆ.
அதுக்கு வந்து பிரதர் பல் டாக்டர், நம்மளும் அப்படித்தானே பிரதர் இருக்கான். பல் டாக்டர் செட்டஸ்கோப் போட்டு வந்தா தானே அவர் டாக்டரு நம்புற.
இல்ல அப்படிதான். நான் டாக்டர் நம்புறோம்.
அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் அப்படின்னாலே அந்த ஒரு பச்சை துண்டு, உருமா கட்டணும், பட்டை போடணும், ருத்ராட்சம் போட்டிருக்கணும்.
ஆமா, ஆமா. ஆ. அந்த கெட்டப் இருக்கணும். அது பார்க்க. ஆ. பட்டை போட்டுக்கணும். ஆ.
வேஷ்டி கட்டி அந்த மாதிரி நம்மக்கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
ஆனால் வந்து என்ன பண்ண, திறமையை வளர்த்துக்கிறோம். டே ஆர் நைட் இதுக்குள்ளே இருந்துட்டேன். எனக்கு ராத்திரி பகல் தெரில, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா.
ஓகே. ம்.
இது சொல்ல மறந்துட்டேன் பிரதர்.
ம்.
ஆக்சுவலி 2016 ஒருத்தர் ஜோதிடம் பார்க்க போகிறேன்.
ஆ.
ஒரு இன்ட்ரெஸ்டட் இருக்குது, ஜோதிடம் பார்க்க போகிறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் தாத்தா கூட பிறந்தவங்கெல்லாம் சொல்கிறாரு, எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களாம் சொல்கிறாரு. எப்பட்றா, எங்கள் தாத்தாவுக்கு 3 சம்சாரம், அதை சொல்கிறாரு.
ம்.
3 சம்சாரத்துக்கு தனித்தனியாக பிறந்த பிள்ளைங்க மொத்தம் 4. இதை கணக்கு பண்ணி சொல்கிறாரு.
ம்.
எப்பா உங்கள் அப்பா கூட பிறந்தது 3 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன் அப்படிங்கிறார். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. டேய் யாரா அவரு, முரட்டு ஜோசியராக இருக்காரு. ஏன் கூட பிறந்த என் தம்பியை சொல்றாரு, நீங்க 2 பசங்க தான், பொம்பளை பிள்ளை இல்லை அப்படின்றாரு. யார் யா நீ அப்படின்னு. எங்க அம்மா அப்பா 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அதை சொல்றாரு. உங்க அம்மா அப்பா 2 பேரும் செட் ஆகாதே அப்படின்றாரு. எப்படா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மிக ஜோதிடர் என்ன சொல்றாரோ அதை கண்ணை மூடிட்டு கேட்டுட்டு வந்துகிட்டே இருந்தேன். என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிறேன். 2 வருஷத்துக்கு ஒருக்கா அவர்கிட்ட போய் பார்ப்பேன். அப்போ அவர்கிட்ட ஒரு தடவை போய் பார்க்குறப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அடுத்து வர 2 வருஷம் உனக்கு சூப்பராக இருக்கு, சுக்கிர தசை பிச்சுக்கிட்டு போயிடும், சுக்கிர புத்தி அருமையா பண்ணுங்க தம்பி அப்படின்ட்டாரு. பார்த்தா 20 லட்சத்துக்கு மேல லாஸ், மொத்தமும் டோட்டலா வாஸ் ஓட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு.
ஆமா.
அது எப்படி எப்படி போச்சுன்னா, இந்த பட்டத்து யானை படத்துல பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து சொல்லுவாரு, அப்படி இப்படி யோசிச்சு பார்த்தோன்னே அவங்க 2 பேரும் முதலாளி அப்படின்னு அப்படி ஒரு சிலிர்ப்பார்ல, அது மாதிரி ஜோசியக்காரன் சொல்லிட்டாரு 2 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி
அதேதான். ஆ. ஸோ நம்மளுடைய பூர்வீகம் பாரம்பரியத்தை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாரு. அப்போ இவர் சொல்றது கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ இவரை நம்பி நம்ம வந்து தொழில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 20 லட்ச ரூபா முதலீடு போட்டீங்க. ஸோ முதலீடு போட்ட மொத்தம் போயிடுச்சு. ஸோ அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
போயிருச்சு பிரதர். எப்படி இருந்ததுன்னா, 2 விஷயம் சரியா சொல்லிட்டாரு, ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் அவர் சொல்ல முடியல. அப்ப எப்படி இது 2 விஷயம் சரியா வருது, 2 விஷயம் தப்பா வருதுன்ட்டு முத முத ஜோதிடம் நம்மளே கத்துக்குருவோம்.
ஸோ மைனஸ் சொல்ல முடியல அது வந்து. ஆ.
ஏன்னா பணம் இருக்கு, பேக்கப் இருந்தது.
ம். ஓகே.
அப்போ நான் போய் படிக்க டைம் இருந்தது. ஏன்னா முதல்ல வறுமையை ஜெயிச்சா தான் இதுக்குள்ளெல்லாம் போக முடியும். ஸோ அப்போ நான் போகிறேன், என்ன இவ்வளோ காசு போயிருச்சு, இதில் கம்மி காசு தானே, கட்டி போய் உட்காருன்னு போயிட்டு இப்படியே உட்காந்துருக்கேன்.
கண்டிப்பா வந்தது.
உட்காந்து என்ன சொல்லிட போகிறாங்க, என்ன அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மாதிரியே போகிறேன்.
ஆ. ஓகே. ஆரம்பத்துல பிகினிங்ல போகும்போது ஒரு நக்கலா நையாண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படிதான் போகுது.
ஆ.
அப்படி போகிறப்ப அவர் துருவ கணிதம்னு ஒரு டாபிக் வந்தது.
ஆ.
அந்த விஷயத்த சொன்னோடனே எனக்கு ஜோதிடத்து கற்றுக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே போயிருச்சு. என்ன துருவ கணிதம், பாதி பேர் துருவ கணிதம், அதுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா தெரியாது.
ஆ. ம். ஆ.
கோடு வேர்டு இருக்கும்.
ஓகே. ஆ.
9னா அப்பா, 9ன்னு போட்டு பக்கத்தில் ஒரு நம்பர் போட்டால் அப்பா கூட பிறந்தவங்கெல்லாம் வந்துடும்.
ஓகே. ஓகே. ஆ.
அந்த மாதிரி ஒரு பரம்பரை, ஒரு ஜோதிடம் எழுதுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்டே அதை கேட்டு வச்சுக்கிறாங்க, உன் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் கணிக்கணும், நீங்கள் சொல்லுங்க அப்படி.
ம். ஆ. ஆ.
அதை சிம்பாலிக்காக அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு கோடு வேர்டில் எழுதி வச்சுக்கிடுவாங்க.
ஓகே. கோடு எழுதி வச்சுக்கிறாங்க. ஆ.
எல்லாரோட நோட்லையும் ஒரு ஓரத்தில் அந்த கோடு வேர்டை வச்சு தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு சின்ன கோடு வேர்டு இருக்கும். ஓகே. ஓகே.
அட்டா பாவீங்களா, இப்படி அடா சொல்லி இவ்வளோ பேர் இப்படி போயிருச்சு அப்படின்ட்டு, இதுல இன்னும் என்னெல்லாம் மிஸ்டேக் இருக்கு அப்படின்றதுக்காக ரொம்ப போயிட்டேன்.
ஆ. வேற என்ன சீக்ரெட் எல்லாம் இருக்குது கத்துக்கணும்னு சொல்லி ஆர்வம் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
நான் இது வரைக்கும் காலேஜ் வரைக்கும் எந்த ஒரு கிளாஸ்லையும் மொத பெஞ்சில் போய் உட்காரல.
ஆ. ஆ.
இதுல மொத பெஞ்சு என்னவோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
இதுல இதை கத்துக்காம விடக்கூடாது அப்படின்னா ஜீன்லையும் கொஞ்சம் இருக்கு, ஏழாம் அறிவு சம்திங் வேற ஏத்தி விட்டானுங்க.
ஆ, ஏற்கனவே தாத்தா வழியில அந்த அந்த ஆ, ஆ, ஆ.
அப்போ மைண்ட்லையும் கொஞ்சம் இருக்கு. அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டட் ஆகிட்டேன்.
ஓகே.
அப்போ எல்லாரு கூட கம்யூனிகேஷன் பூராத்தையும் கட் பண்ணுறேன்.
ஆ. ம்.
நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட் ஸ்டாரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் எடுத்துட்டு
ஸோ நம்ம டைம் எதெல்லாம் வேஸ்ட் ஆன ஒரு ப்ரோக்ராம் இருக்குதோ அதெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டீங்க.
எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால்.
ஓகே. ஸோ இதுக்கு மட்டும் இப்போ முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
யூடியூப் மட்டும் அன்இன்ஸ்டால் பண்ண முடியல, அதனால அது மட்டும் இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் இதுலேயே ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிக்க ஆரம்பிச்சிட்டேன். தூங்குவேன், எந்திரிச்சு அங்கே பக்கத்துலேயே டேபிள் இருக்கு, படிப்பேன், தூங்குவேன், படிப்பேன். வெளி உலகத்துக்கு கூட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்படிமா போயிட்டு இருந்தப்ப தான் பாரம்பரியத்தை முடிச்சு திருக்கணிதத்தை முடிச்சு, ரெண்டும் ஒன்று தான், பெருசாக வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை.
டிஃபரெண்ட் எதுவும் கிடையாது.
ஆமாம். அடுத்து வந்து கேபிக்குள்ளே வந்துட்டேன்.
ஆ. கேபிக்குள்ள
கேபி கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது.
ம்.
இந்த பார்வை, ஆட்சி, நீச்சம் இதெல்லாம் வந்து இவங்க எடுத்துக்க மாட்டாங்க.
கேபி அப்படிங்கிறது வந்து அதோட அது விரிவாக்கம் அதுதான்.
அதான் கே கிருஷ்ணமூர்த்தி பத்ததின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சது அந்த மெத்தடு.
ஓகே. ஆ.
இந்த மெருகேத்துறாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு மெருகேத்திடுங்க.
ஓகே. ஆ, அதுதான். ஆ. அவரு இதுல அலசி ஆராய்ஞ்சு என்னென்ன தவறுகள் இருக்கு என்னன்னா அவரு கொஞ்சம் திருத்தி வச்சிருக்காரு. ஆ, ஓகே.
4 பாதங்களா பிரிச்சதை 9 பாதங்களா பிரிக்கிறாங்க.
9 பாகமா மாத்திட்டாரு. ஓகே. ஆ.
ஓகேங்களா? ஸோ அதனால இன்னும் நிறைய, ஏன்னா அது சொன்ன கிளாஸ் மாதிரி போயிடும். ஏன்னா 2-3 வருஷம் படிச்சதை போய் நம்ம சொல்ல முடியாது.
Okay, okay. ஆ, அதுதான். ஆ, ஆ, ஆ.
ரொம்ப துல்லியமா இருக்குங்க. இப்போ என்கிட்ட வர்ற கிளைண்ட்டு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நான் ஒரு ஜெராக்ஸே பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ஆ. ஓகே. ஆ.
இது எல்லாமே நான் இன்னும் ஃபில் பண்ணாத ஜெராக்ஸ் இதெல்லாம்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ இதை நானே ரெடி பண்ணது.
ஓகே.
12 கட்டத்தையும் தனித்தனியாக ஆய்வு செய்கிறோம்.
ம், ம், ம்.
அப்போ லக்னம் விழுந்த முதல் கட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் தலை. அப்போ தலை, சிந்தனை, உடல்வாகுன்னு போட்டிருக்கேன்.
ஓகே. ஓகே.
அப்போ எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கிரகம் இயக்குச்சுன்னா எப்படின்னு. அப்போ நீ யாரு, எப்படிப்பட்ட பர்சன், ஓ சிந்தனை என்ன அப்படிங்கிறத சரியா சொன்னா மட்டும்தான் அவர் ஆமாங்கன்னு, ஆமா நான் இப்படிப்பட்ட பர்சன் தான்.
ஆ. ம், ம்.
அகைன் திரும்பவும் ரெண்டாவது பாக்ஸ்ல பாக்குறேன், நெற்றி முதல் கழுத்து வரை. அப்ப அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ம். ம், ம்.
அப்ப அவருக்கு ஏதாவது இருந்தா நான் சொல்லணும்.
ம்.
ஏதாவது பூச்சி பல்லு இருக்கிறாங்க, தாடை அது உடஞ்சிருக்கா, அந்த மாதிரி மூச்சு விடுறதுல பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க என்னோட ஜாதகத்தை ஆய்வுல போடுறேன், அப்ப நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
ஓகே. ஆ. ஓகே. ஆ, ஆ, ஆ.
சரிங்களா? ஸோ அப்ப அதெல்லாம் 12 பாவத்துக்கும், அதாவது தலை முதல் பாதம் வரை அத்தனை விஷயங்களும் சரியா வந்தா மட்டும்தான் அவங்க கேட்குற ஒரு வேல்யூபிள் கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன்.
ஓகே. ஓ!
சரிங்களா? அப்போ கேபியில் நீங்க பாக்குறீங்கன்னா எல்லாரும் ஒரே பலனை தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
சரிங்களா? ஆனால் திருக்கணித மெத்தடில் நீங்கள் இன்னைக்கு போய் ஒரு ஜாதகத்தை பார்த்து போயிட்டு திரும்ப ஒரு வேற ஜோதிடர்கிட்ட வேற மாதிரி சொல்லுவார், இன்னொருத்தவங்ககிட்ட வேற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி நீங்களே அவரே 3 மாசம் கழிச்சு போனீங்கன்னா கொஞ்சம் மாற்றி தான் சொல்லுவார்.
மாத்தி சொல்லுவாங்க. ஆ.
ம்.
சரிங்களா? அப்போ அதில் அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ இன்னொரு விஷயமும் சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன் மெத்தட் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருக்கு.
ம்.
இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு எனக்கு 60 வயசு ஆனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இதை விட பெஸ்ட் மெத்தட் கண்டுபிடிப்பாங்க. அப்போ நான் இதுல இருந்து வரமாட்டேன், என் மெத்தடை பற்றி எனக்கு தெரியும், நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இது வந்து தனி மனிதனுக்கான ஒரு ஜோதிடமா கேபி இருக்கு பிரதர்.
ம்.
கே ஓகேங்களா? அதை விட அட்வான்ஸ்
ஜாதகமும் அங்க லட்சணமும் அதுல பொருந்திருக்கணும் இல்லையா?
எக்ஸாக்டா நீங்க உங்க உடல் அமைப்பு இங்க வரணும்.
இல்ல வரணும்.
ஓகேங்களா?
ஸோ அது வந்தாதான் அந்த ஜாதகம் முழுமை பெறும்.
அதையும் நான் சொல்றேனே. ஆமா பிரதர், இப்போ நீங்க வந்திருக்கிறீங்க, ஒல்லியா இருக்கிறீங்க, உங்களுக்கு புதன் தான் இங்க உட்காரணும்.
ம். ம்.
அப்பதான் நான் எடுத்துக்குவேன். நான் நிறைய ஜாதகங்களை ரிஜெக்ட் பண்ணுவேன்.
ம்.
இப்போ நீங்க திருக்கணித முறையில எழுதிட்டு வர்றீங்கல்ல, 10 ஜாதகத்துல ஒரு ஜாதகம் மேஜர் மிஸ்டேக் அப்படின்னா என்ன, ராசி மாதிரி இருக்கும், இல்ல லக்னம் மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ம். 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 ம்.
மேஜரை நான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுத்து திரும்ப கணிக்கிறேன் அந்த டயத்தை வச்சு.
ம்.
ஒன்று ராசி லக்னம் மேஜர் மிஸ்டேக்.
ம்.
10 ஜாதகம் பார்க்குறேன்னா அம்ச கட்டத்துல ஒரு ஜாதகம் தான் சரியா கணிச்சிருக்கேன் அம்ச கட்டத்தை, மிச்சது பூரா தப்பு தப்பா தான் இருக்கு.
ம். ம்.
10 ஜாதகத்துல ஒன்று தாங்க அம்சக்கட்டம் சரியா இருக்கு. அவ்வளோ குளறுபடிகள் இந்த ஜாதகத்துல இருக்கு.
ம்.
அப்ப எக்ஸாக்ட் அவங்க உடம்புல இருக்க அத்தனை நோய்களும் சொல்லணும். நீங்க எப்படி பேசுவீங்க?
ம். ம்.
வளவளன்னு பேசுவீங்களா?
ம்.
ஷார்ட் பாமா இல்லை பேசவே மாட்டீங்களா? ரொம்ப டீசெண்டாக பேசுவீங்களா?
ம்.
திட்டி போடுவீங்களா? அதட்டல் தோரணையில பேசுவீங்களா? அந்த கிரகங்கள் ரீதியா வரும். உங்க சிந்தனையை பாருங்க.
ஓ!
புதனா இருந்தா ஒல்லியா இருப்பாங்க, செவ்வாயா இருந்தா கொஞ்சம் அந்த போலீஸ் இருக்காங்களே அந்த மாதிரி ஃபிட்டா இருப்பாங்க, குருவா இருந்தா கொஞ்சம் அகலமா, ராகுனா உயரமா இருப்பான், கேதுனா கொஞ்சம் குட்டையா இருப்பான், முனிவனா இருப்பான் சொல்ல.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு சுக்கிரன்னா அழகா டீசெண்டா அப்படி மடிப்பு கலையாம வந்து உட்காருவான். சரிங்களா? சூரியனா இருந்தா உட்கார்ற தோரணையே ஒரு மாதிரி இருக்கும். அப்ப எங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதை வச்சுதான் நாங்க ஜாதகம் ஓ ஓகே அப்படின்னு மறுபடியும் இதை கணிச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் தான் நீங்க கேட்குற ஒரு கொஸ்டின்ஸுக்கு நாங்கள் ஆன்சர், எதன் ரீதியா பிரச்சனை வரும்.
ம். ம்.
அப்போ ஃபுல் ஃபார்ம்ல வருது. அப்போ என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னடா இப்படி இருக்கு, என் மூக்குல இருக்க பிம்பிள்ஸ் எனக்கு ஜாதகத்துல இருக்கு, பிம்பிள்ஸ் இருக்கு ஜாதகம்ல வருது.
மூக்குல இருக்க பிம்பிள்ஸ் கூடவா? ஆ. ஆ.
எப்படிப்பா அப்படி? என் முகத்தை பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும்.
ஆ.
அது ஏன்னா எனக்கு 2ஆம் இடத்துல ராகு.
ஓ! சார் ராகுவோட அம்சம் அப்படித்தான் இருக்குமா?
ஓகேங்களா? பிரம்மாண்டம் குருவோட கனெக்ட் ஆயிருக்கும், கோலு கோலுன்னு இருக்க மாதிரி ஃபீல் ஆகும்.
ஓ! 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 அந்த பப்ளி மசில்ன்னு சொல்லுவோம்ல.
ஆமா, உட்காந்து கெட்டு போச்சு.
ஓ!
அப்போ அந்த மூக்கில் பிம்பிள்ஸ் வரும், எனக்கு டஸ்ட் அலர்ஜி வரும். இன்னும் கொஞ்ச நாளே டஸ்ட் அலர்ஜி வந்துடும்.
ஆஹாஹா. ஆ.
ஏன்னா ராகு வந்து மூச்சு பிளானட். அப்போ இது எனக்கு வரும், இப்பயே டஸ்ட் அலர்ஜி இருக்கு.
ஆ. ஆ.
அப்போ இதெல்லாம் சரியாக வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நத்தம்ல ஒரு 2-3 ஆயிரம் ரூபாய் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு சுற்று வட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு போகிறேன்.
ஆ.
எல்லார்ட்டையும் நோட்டை கொடுக்குறேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டே இருந்தேன். அப்புறம் தான் என் மெத்தடில் எனக்கு ஏன் முடி கொட்டுது, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் அந்த டைமில் பணத்தை இழந்தேன், அத்தனை விஷயங்களையும் எக்ஸாக்டாக விழுகுது.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் ஜாதகம் படித்து எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எக்ஸாக்டாக விழுகுது.
ம்.
அப்புறம் அதையே நம்ம ஏன் பண்ணக்கூடாது, ஏன் அது வேல்யூபிள் கிளைண்ட்டுக்கு தான் இது புரியும்.
ஸோ ஜாதகம் யாருக்கு பார்க்குறாங்களோ அவங்க தான் நேரில் வரணும் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அது என்ன ரீசன் வந்து ஆக்சுவலாக?
பிரதர் ஆக்சுவல் 100% நீங்கள் கொடுத்துருக்க நேரத்தில் பிறந்திருக்க மாட்டோம்.
ஓகே.
சரிங்களா? ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கலாம்.
ம்.
90%ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ அந்த 2Kக்கு மேலே ஓரளவுக்கு டைம் கரெக்டாக இருக்குது.
ஓகே.
60ல் பிறந்தவங்க 90ல எல்லாம் வாட்சே பெருசாக இருக்காது.
வாட்ச் ஆமாம்.
அப்போ வீட்டில் பிறந்திருப்பாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க?
ம்.
கோழி கூப்பிட பிறந்தாண்டான்னு சொல்லுவாங்க.
அதுதான் பொதுவாக சொல்லுவாங்க.
கோழி கூப்பிடுங்கிறது 5 மணி 4 மணிக்கு மேலேயே கோழி கூப்பிட தான்.
கோழி கூவ ஆரம்பிச்சிடும்.
அப்போ பொழுது பெரிய பிறந்தாண்டாங்கிறது.
ஆமாம்.
அப்போ 5:30 மணி, சில நேரங்கள்ல 5:30க்கு விடியும்.
ஆமாம்.
அப்போ 5:30 to 7 6:30 வரைக்கும் வரும். அதான் நான் சொல்லிட்டேன்ல முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
அதான் ஒரு குத்து மதிப்பாக சொல்லக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம இருந்திருப்பாங்க நிறைய பேர் வந்து.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த 2 மணி நேரத்துக்கு அந்த மெத்தடில் எதுவும் மாற போகிறதில்ல. அதனால் இது எப்படின்னா பிரதர், நத்தம்ல இருந்து மெட்ராஸ் வரைக்கும் போகணும்.
சேஞ்சஸ் இல்லை. ஓகே.
இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரே டிக்கெட்டு தான் போடுவாங்க. இங்கே ஒரு ஸ்டாப்பு, அடுத்த ஸ்டாப்பில் ஏறினாலும் ஒரே டிக்கெட்டு தான்.
ஆமாம். ஒரே டிக்கெட் தான்.
அதுதான் பிரதர் அது.
ஸோ இப்போ ஜாதகமும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்.
ஓகே.
அப்போ அதுதான். அப்போ இங்கே வந்து கால் டாக்ஸி மாதிரி இந்த இடத்துல ஏறுறோம்னா இந்த இடத்துல இருந்தே கண்டினியூ ஆகும்.
ஓ. ஆ. ஓ.
அந்த மாதிரி நுனி அந்த கணிக்கும் முறைகள் தான் கேஇ கேபி சம்திங் எல்லாம், பலனெல்லாம் ஒன்று தான்.
ஓகே ஓகே. பலனா ஒன்று. ஆனால் ஒரு ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருந்து தான் அந்த ஜாதகமே பூர்த்தி ஆகுது.
எக்ஸாக்டாக இருக்கணும். உங்கள் உடம்புல இருக்க அத்தனை நோய்களையும் நான் சொல்லணும். நீ யார், எப்படிப்பட்டவன்.
ம்.
இங்கே குரு வீக்காக இருந்தால் அது கல்லீரல் வீக்காக இருக்கும், கொழுப்பு அடைக்கும், இதை நான் சொல்லணும். ஹார்ட்ல பிரச்சனை இருக்கும், சூரியன் வீக்காக இருந்தா. ஓகேங்களா?
இது அத்தனை நீங்கள் சொல்கிறீங்களா?
எக்ஸாக்டாக ஒரு ஜாதத்துக்கு 1 மணி நேரம் எடுத்துக்கிறேன். திருமண பொருத்தம் 18% தான் ஒர்க் ஆகும்.
ஆ ஆ ஆ.
ஓகேங்களா? 100 ஜோடி டிவோர்ஸ் ஆகுதுன்னா அதுல 80 பேர் 10 பொருத்தம் பார்த்தவங்க தான்.
ஓ.
புரியுதுங்களா? 10 பொருத்தம் இருந்தவங்க தான்.
அதுதான்.
100 பேர் பிரியிறானா அதுல 80 பேர் 10 பொருத்தம் பார்த்து கட்டி வச்சவங்க தான்.
ஆ.
அதான் சொல்ல, திருமண பொருத்தம்ங்கிறது வேறு, உள்ள போய் பார்க்கறதுங்கிறது வேறு.
ம். வேறு.
இப்போ என்கிட்ட வரப்போ ஒருத்தனோட தாம்பத்திய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு நான் கண்டுபிடிப்பேன். அவன் மனசு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அவன் குணாதிசயங்கள் எப்படி இருக்கு.
கண்டுபிடி.
அப்ப தலைமுத பாத வரை சொல்றேனே. அப்ப நீங்க முதல்ல ஒரு பொண்ணை பெற்றிருக்கீங்களா, எடுத்துட்டு வாங்க, உங்க பொண்ணோட அத்தனை குணாதிசயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அப்பதானே ஜாதகம். அப்ப அந்த பையனோட குணாதிசயமும் சரியா தானே இருக்கும்.
ம்.
சரி, எத்தனை பேத்துக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சு ஒரு வாரம் 10 நாள் ஆண்மை இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி திரும்பி வர்றீங்க. அதெல்லாம் எப்படி பழக விட்டா பார்க்க முடியும்? ஜோதிடத்துல அவ்வளோ இருக்கு சார். நான் இது வரைக்கும் என் திருநங்கைகளோட ஜாதகத்தெல்லாம் போய் அடி வாங்காத குறையா வாங்கிட்டு வந்தேன்.
ம். ம்.
கொடுங்கங்க திருமண பொருத்தத்துக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுங்க அப்படின்னா அதெல்லாம் திட்டியிருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் கைரேகையும் தனித்தனி, ஜாதகமும் தனித்தனி. ஓகேங்களா? ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை கேபி ஜோதிடத்துல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.